காலைல கண் விழித்ததும் நான் இன்னும் உம்மண்டையிலே. தேவனே நான் உமது அண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என்
ஆவல் பூமி
மாவலிய கோரமாக
சிலுவை மீதினில் நான்
கோவே தொங்க நேரிடினும் ஆவலாய்
அண்டை சேவே.
ஆமென். ஆமா, எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணி thank பண்றீங்க? ஆண்டவரே, இந்த வனாந்திரத்தில் இருந்தாலும் என்ன உங்க கூட வச்சிருக்கிறீங்களே அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவோடு வனாந்திரத்திலிருந்து தன் நேசரின் மார்பில் சாய்ந்து கொண்டு வருகிற இவள் யார்? வனாந்திரத்திலிருந்து தாவீது ஒரு சங்கீதம் பாடுறாரு, அறுபத்தி மூன்று. நிறைய சங்கீதம் பாடி இருக்கிறாரு வனாந்திரத்தில். அதுல ஒரு சங்கீதம் அறுபத்தி மூணு. அதுல சொல்றாரு, இப்படி உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். எனது ஆத்மா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டிருக்கிறது, உம்முடைய கரம் என்னை தாங்க. அப்ப வனாந்திரத்துல என்ன, எங்க இருக்கிறீங்க தாவீது? நான் அவரை பிடிச்சிருக்கிறேன், அவர் என்ன பிடிச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் இருக்கிற சூழ்நிலையை நீங்க கேட்டீங்கன்னா அது ரெண்டாவது. நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் அவர் அண்டையில் இருக்கிறேன், நான் இயேசுவோடு இருக்கிறேன், இயேசுவோடு இருக்கிறேன். ஏ, அவங்க எப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்க தெரியுமா? ஆசாப் சொல்லுகிறார் எழுபத்தி மூன்றாவது சங்கீதத்துல பதினான்காவது வசனத்துல, நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலை தோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன். டெய்லி எனக்கு கஷ்டம், எனக்கு போராட்டம், எனக்கு நெருக்கம். இருபத்தி ஒன்றாவது வசனத்துல, இப்படியாக என் மனம் கசந்தது, இப்படியாக என் மனம் கசந்தது. எனக்கு தானே டெய்லி கஷ்டம், போராட்டம், நெருக்கம். என் உள்ளிந்திரியங்களில் குத்துண்டேன் என்று சொல்லுகிறார். மனசே சரியில்லை.
ஆமென். சிலர்லாம் இருக்கிறத பார்த்தாலே தெரியும், மனம்லாம் எப்படி கசந்து இருப்பாங்க. என்ன வாழ்க்கையோப்பா, சே போட்டோக்கு மட்டும் கொள்ளலாம், சேர்ந்து போட்டோ எடுத்து போடதோட சரி, என்னத்த லைஃப் இது, அப்படியே உக்காந்து இருக்கிறது. மகிழ்ச்சியாய் கைதிட்டோம், என்ன மகிழ்ச்சி, சந்தோஷம். சாம மனம் வந்து உள்ளிந்திரியங்களில் கூத்துண்டு. அடுத்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, நான் காரியம் அறியாத மூடனானே. உமக்கு முன்பாக எப்படி இருந்தேன்? மிருகம் போல. என்ன ஏன் இப்படி வச்சிருக்கிறீங்க, என்ன ஏன் அப்படி வச்சிருக்கிறீங்க? ஆனா இவனுக்கு ஒரு உணர்வு வருகிறது. அந்த உணர்வு வந்த போதுதான் ஒன்றை புரிந்து கொள்ளுகிறான். ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு. ஓ ஜீசஸ், இப்பதான் ஆ ஆமா, என்னதான் வாதிக்கப்பட்டாலும் தண்டிக்கப்பட்டாலும் என்னை எங்க வச்சிருக்கிறார் தெரியுமா? ஆமா, என்னை அவரோடு வைத்திருக்கிறார். ஆமா, இந்த வனாந்திரம் என்ன இயேசுவோடு வைக்குமானால் இந்த வனாந்திரத்துக்காக ஸ்தோத்திரம், குளோரி. ஆமே ஆமா. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சிச்சுவேஷன், இன்னைக்கு நம்மை தேவனிடத்துல கொண்டு வந்து நிறுத்துவதற்கு இது ஒரு முக்கிய காரணம் இல்லைங்க. ஏன் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினார்? இது ஒரு பெரிய கொஸ்டின். ஏன் வனாந்தரத்தில் நடத்தினார்? இப்படி ஒரு வனாந்தரத்தை மட்டும் ஆண்டவர் பிளான் பண்ணாம இருந்திருப்பார்னு வைங்களேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி போனாங்கன்னு நூற்றி ஏழாவது சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? நூற்றி ஏழாவது சங்கீதம் அதனுடைய ஒன்று முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது, கர்த்தரால் சத்ருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டு, அடுத்த வார்த்தை, கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள். அப்படி சொல்வா சொல்ல கடவர்கள். அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்திரத்திலே அவாந்திர வழியாகி பசியாகவும் தாகமாகவும் ஆத்மா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். அடுத்த வார்த்தை,
தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார்.
இந்த வனாந்திரத்துல கொண்டு வந்தது எதுக்கு அப்படின்னா அவர் பிடியில இருக்கிறதுக்கு. அவர் அவங்க லைஃப்ல மட்டும் இந்த பசி தாகம் இதெல்லாம் இல்லைன்னு வைங்களேன், அவங்க பாட்டுக்கு போயிருப்பாங்க.
ஹalleluya. இந்த வனாந்திர, அதனாலதான் மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களை வழி நடத்தினார். பகல்ல மட்டும் கிடையாது, இரவுலையும். நம்ம ஆண்டவர் பாருங்க, ஆறு மணி ஆச்சுன்னு சொல்லி அவருக்கு நடைய யாரும் அடைக்க மாட்டாங்க. ஹalleluya. ஆ, பார்வை நேரெல்லாம் முடியாது. ஆமே, என் ஆண்டவர் சீசனல் காட் கிடையாது. அவர் என்றென்றைக்கும் இரவும் பகலும். ஆமே, ஹalleluya. அவ்வளவுதான், டைம்லாம் முடிஞ்சு அப்படிலாம் கிடையாது. பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். ஃபுல் அவரை டிபெண்ட் பண்ணி இருக்கணும். அப்படி சார்ந்து இருக்கிறவர்களை கர்த்தர் செவ்வையான வழியிலே நடத்தி, எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார். கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. என் லைஃப்ல நான் வனாந்தரமான சூழ்நிலையில இருக்கிறது உண்மை, ஆனால் எங்கே இருக்கிறேன், யாரிடத்தில் இருக்கிறேன்? ஹalleluya. ஆமென். அவரோடு இருக்கிறேன் அல்லவா? இந்த சூழ்நிலை என்னை இயேசுவினிடத்துல உட்கார வச்சிருக்கு. அப்படின்னா இந்த சிச்சுவேஷனுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரமே வாழ்க்கை ஆனாலோ கர்த்தர் என் பக்கம் உண்டு. வலது கரத்தை உயர்த்தி இந்த வார்த்தையை சொல்லுங்க. வனாந்திரமே குளோரி, கர்த்தர் என் பக்கம். வேண்டியதை அவர் பார்த்துக் கொள்வார்.
வேண்டியதை அவர் பார்த்து
வேண்டியதை அவர் பார்த்து கொள்வார். நம்பி நான் முன் செல்லுவேன்.
நான் முன் செல்லுவேன்.
ஜீசஸ் வேண்டிய.
வேண்டியதை அவர் பார்த்து கொள்வார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
ஆமென். அதாவது இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஜனங்கள் வந்து சொல்லல இது வனாந்திரம்னு. வந்து சொன்னது யாரு? சீஷர்கள். அதாவது ரொம்ப நாள் இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்க. ஆமே, ரொம்ப நாள் கூட இருந்து பழகிட்டாங்க பாருங்க. ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் ஓரா பேசுவாங்க அவங்க தான். ஹalleluya. ஆண்டவரே டைம் ஆச்சு, இன்னும் உட்கார்ந்துருந்து பேசிட்டே இருக்கிறீங்க, டைம் ஆச்சு. ஜனங்கள் சொல்லவே இல்லை. அதாவது தேவனோடு நம்ம நெருங்க நெருங்க நம்ம என்ன ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் பிரசன்ட் பண்றோம் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவரிடத்துல நெருங்க நெருங்க ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை சேலஞ்சா வைக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்துல நம்மளை தான் நிறுத்தி செய்ய வைப்பார். நீங்களே கொடுங்க அப்படின்ட்டாரு. ஆமென். வனாந்திரமான இடம், நேரம் ஆச்சு, ஜனங்களை அனுப்பிவிட சொல்லும் போது இயேசு சொல்வார், நீங்களே கொடுங்க அப்படிம்பார். இப்ப எல்லாம் நம்ம ஒரு காரியத்திலிருந்து எஸ்கேப் ஆகலாம் நினைக்கிறோம் தெரியுமா? அந்த காரியத்துல நம்மளை தான் பிடிச்சு போடுவார். இந்த ப்ராஜெக்ட் நீ தான் செய்யணும். ஹல்லேலூயா. டைம் ஆகுது ஆண்டவரே, ஜனங்களை அனுப்பி விடுங்க. பல நேரத்துல நம்முடைய நம்முடைய ஆரம்பத்துல ஆண்டவரிடத்துல நெருங்கும் போது நம்ம இந்த வனாந்தரத்தெல்லாம் பெருசா சொல்லவே இல்லை ஆண்டவர்கிட்ட. ஆனா நெருங்க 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 நம்மையும் தாண்டி ஆண்டவர்கிட்ட சொல்றோம். எழுபத்தஞ்சாவது வயசுல கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கும் போது ஆபிரகாம் எதுவுமே கேட்கலையே. ஆனா எண்பத்தாறாவது வயசுல கேட்கிறார், என்ன தருவீர் அப்படின்னு கேட்கிறார். ஆமா, ஏன்னா நாட்கள் பழக்கமாகிறது அல்லவா, நாட்கள் ஆகிறது அல்லவா. இந்த ஜனங்க இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க, ஆனா நாங்க மூணு வருஷமா இருக்கிறோம் ஆண்டவரே கூட. இது வனாந்திரமான இடம் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே, அழைக்கப்பட்ட ஆரம்ப பல நேரத்துல நம்ம தான் அந்த ஆதியில கொண்டிருந்த அன்பு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்ட அந்த அப்போ நீ உனக்கு எந்த அன்பு சகலத்தையும் நம்பும் நம்பும். காணப்படாத தேசத்துக்கு போ அப்படிங்கிறார். அவனுக்கு எந்த தேசம் தெரியல, என்ன ஒரு கொஸ்டின் கிடையாது. எழுபத்தி ஏன் எண்பத்தி ஆறு வயசுல என்ன தருவீன்னு கேட்கறவனுக்கு எழுபத்தஞ்சு வயசுல கேட்டான். எழுபத்தஞ்சு வயசுல பிள்ளைய தாரேங்கிறார். எழுபத்தஞ்சு வயசு சாதாரணமான வயசா? ஆமே, எழுபத்தஞ்சுலாம் நமக்கெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியாது. ஹல்லேலூயா. எழுபத்தஞ்சு வயசுல ஒரு கொஸ்டின் கிடையாது, ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. ஆனா எண்பத்தி ஆறு வயசுல இப்ப பழக்கம் ஜாஸ்தி ஆயிட்டு, இப்ப பழக்கம் ஜாஸ்தியானதும் ஆண்டவரே ரைட்டு தான், இது நம்ம கேட்ட பிரசங்கம் தான். இன்னைக்கு இன்னைக்கு என்ன அப்போ அது இப்போ அஞ்சு எடுப்பாரு, அஞ்சா ஐயாயிரமா மாறும், மீதியை கூடையில தந்து விடுவாங்க. இதுதான் இன்னைக்குள்ள செய்தி. ஆமா, நமக்கு ஏன்னா பழக்கமாயிட்டு நிறைய காரியம் பழகுனதுனால ஆமே நம்மளே நமக்கே அது ஒரு சலிப்பு மாதிரி இருக்கு. நம்ம லைஃப்ல இப்படி ஒரு நிலைமை மட்டும் என்ன ஆயிடக்கூடாது தெரியுமா? வந்துடவே கூடாது, வந்துடவே கூடாது. நாற்பது நாள் தேவ சமூகத்துல இருந்து முடித்ததுக்கு அப்புறமும் பிசாசு வந்து கேட்ட போது இயேசு சொல்றார், மனுஷன் நாற்பத்தி நாள் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு வார்த்தை. அப்போ அவருக்கு அதுல சலிப்பே இல்லை. அப்பா பேசுறது, அப்பா கிட்ட பேசுறது, அவருடைய மகத்துவத்தை சொல்றது. ஆமென். அத அதுல வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட ஆரம்பத்துல இப்படி பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? எதை கேட்டாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் செய்வார் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பாரு என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, இது வனாந்தரமான இடமாச்சு, ஐயோ டைம் ஆயிட்டு, இனி இப்படி வச்சிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பார்த்தாச்சு, இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படியே பார்த்துட்டு இருந்தா அப்படியே பயிர வேண்டியதான்.
இப்படி பேசுறது யாரு? சீஷர்கள். சீஷர்கள். ஆமென். ஆரம்பத்துல எப்படிங்க இருந்தீங்க? ஆதியில கொண்டு இருந்தீங்க. அப்ப அன்பு ஜாஸ்தியா இருந்துச்சு. இப்ப என்ன தணிந்து போகுது அப்படின்னா அன்பு குறைய ஆரம்பிச்சுட்டு, நமக்குள்ள வசன வசன அறிவு ஜாஸ்தியாகிட்டு, இல்லைன்னு இல்ல, பைபிள் நாலேஜ் ஜாஸ்தியாகிட்டு, நம்ம கேட்காத பிரசங்கங்களா. ஆனா எது எங்க எது தாழ்ச்சி ஆயிட்டு அப்படின்னா இந்த அன்பு தாழ்ச்சி ஆயிட்டு. இந்த வனாந்தரமான இடம் அப்படின்னு சொல்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் விட்டு வந்தவங்க தான். ஆண்டவரே நாங்க விட்டு வரோம். விட்டு வரும்போது யாருமே எதுவுமே கேட்கல. விட்டு வரோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அது தருவீங்களா? ஒன்னும் கேட்கல, ஒரு கொஸ்டினும் கிடையாது. ஏ வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்து போயிட்டே இருக்கிறார். வாரானா வாரானா அப்படி பார்க்கல, அவன் வாரான், பேதுரு வரான், யோ யோவான் வரான், யாக்கோபு வரான், எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்ப சொல்றாங்க, ஆண்டவரே இது வனாந்தரமான இடம். ஹல்லேலூயா. ஒரு சத்தியத்தை கேளுங்க. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்று எப்படி மாறாதவரோ அதே போலதான் இன்னைக்கும், அதே போலதான் நாளைக்கும். இந்த காலங்கள் மாறலாம், ஏன் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தையின் ஒரு உறுப்பு கூட மாறாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.